வணக்கம். முனைவர் ப. மணிகண்டன், தமிழ்துறை உதவி பேராசிரியர், டாக்டர் SNS Rajalakshmi கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோவை. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான சிறு பஞ்ச மூலம் பற்றி காண்போம். சிறு பஞ்சமூலம் 18 கணக்கு நூல்களுள் ஒன்றாக அமைந்த சிறுபஞ்சமூலம் 4 அடிகளால் அமைந்த 100 பாடல்களை கொண்டுள்ளது. இந்நூலை இயற்றியவர் காரியாசான் ஆவார். இவரின் ஒவ்வொரு பாடலிலும் நீதி புகட்டுவதற்காக எடுத்துக்கொண்ட கருப்பொருள் தொடர்பாக 5 செய்திகளை எடுத்து கூறுவார். அனைத்து பாடல்களிலும் 5 செய்திகள் இருப்பதில்லை. எனினும் இது சிறுபஞ்சமூலம் என பெயர் பெற்றது. இந்நூலை இயற்றிய காரியாசானும் ஏலாதி நூலை இயற்றிய கனி மேதாவியாரும் ஒரு சாலை மாணாக்கராக கருதப்படுவர். பஞ்சம் என்றால் 5 என்று பொருளாகும். மூலம் என்பதற்கு வேர் என்பது பொருளாகும். இரண்டையும் சேர்த்து சிறு பஞ்சமூலம் என அழைப்பர். தமிழர் மருத்துவத்தில் உடல் நோய்களை தீர்ப்பதற்கு கண்டங்கத்திரி, சிறு வலுத்துணை, சிறு மல்லி, பெருமல்லி, நெரிஞ்சில் ஆகிய 5 வேர்களை சேர்த்து மருந்தாக்குவது போல 5 விஷயங்கள் மூலம் நீதியை போதித்து இந்நூல் ஒழுக்கக்கேட்டுக்கு மருந்தாகிறது. காரியாசான் என்ற சமண புலவர் இதனை இயற்றியார். இவரை மா காரியாசான் என்று பாயிரச் செய்யுள் மா எனும் அடைமொழி கொடுத்து சிறப்பிக்கின்றது. மா என்றால் பெரிய, அதிக என்று பொருள்படும். இந்நூலில் 89 நூற்பாக்கள் அமைந்துள்ளன. சிறுபஞ்ச மூலத்தில் பாயிரச் செய்யுள் உட்பட 100 செய்யுள்கள் உள்ளன. பாடல்கள் நேரிசை வெண்பாவால் ஆனது. முன்பு கூறியது போல் ஐவகை வேர்களும் நோயை நீக்குகின்றன. அதைப்போல் இந்த நூலின் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்பட்டுள்ள 5 கருத்துக்களும் மக்களை நல்வழிப்படுத்தும் அறநெறிகளாகும். அவற்றை கடைபிடித்து ஒழுகுமாறு ஆசிரியர் வலியுறுத்துகின்றார். இந்த அறக்கருத்துக்களே நூலில் பாடுபொருளாக விளங்குகின்றன. பல பாடல்கள் மகடு முன்னிலையாக அமைந்துள்ளன. மகடு முன்னிலை என்பது ஒரு பெண்ணை நோக்கி கூறுவது போல் பாடலை அமைப்பது. எடுத்துக்காட்டாக கண்டல் அவிர்ப்பூங் கதுப்பினாய் என்ற சிறுபஞ்ச மூல 14வது பாடல் தாழை மலர் அணிந்த கூந்தலை உடையவளே என்று சிறப்பிக்கின்றது. பாடல்கள் 48, 54, 89 மற்றும் 92 ஆகியவற்றிலும் இது போன்ற விழிகளை, அழைப்புகளை நாம் காணலாம். சிறுபஞ்ச மூலம் உயிர் பற்றிய பிணிகளை கொலை, பொய், புலால் உண்ணுதல், களவு செய்தல் என்பனவாம். அவற்றிற்கு மருந்தாய் அமையக்கூடிய அருளுடைமை, மெய்மை, புலால் உண்ணாமை, திருடாமை ஆகிய நான்கும் மருந்தாக அமையும். இந்த மருந்துகளை சிறுபஞ்சமூலம் விளக்குகின்றது. அறமும் அறச்செயல்களின் சிறப்பும் இந்நூலில் பேசப்படுகின்றன. வாழ்வில் பின்பற்ற வேண்டிய அறங்களை ஐந்து வகையாக பகுத்துரைக்கின்றார் காரியாசான். அறிவுடையார் செயல்கள், அறிவற்றோர் செயல்கள் ஆகியவை எடுத்துரைக்கப்படுகின்றன. எது அழகு என்பது சுட்டப்படுகிறது. ஆசிரியரும் மாணக்கரும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இவ்வுலகில் ஒரு நோயும் இன்றி வாழ்பவர் யார், 80 ஆண்டுகளுக்கு மேலும் வாழ்பவர் யார் என்பது பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். மக்கள் பிறவியும் அப்பிறவி பயனும் பற்றி கூறப்படுகின்றது. யாருக்கு மீண்டும் பிறவி இல்லை என்பதை இரண்டு பாடல்கள் எடுத்து கூறுகின்றன. ஆண்டுக்கும் அறிவுக்கும் உள்ள தொடர்பு பற்றி அருமையான பாடல்களும் சிறுபஞ்ச மூலத்தில் உண்டு. அரசர், அமைச்சர், தலைவன், உழவர் ஆகியோர் இயல்புகள் வரையறுக்கப்படுகின்றன. பொதுநல உணர்வுடையவன் ஸ்வர்க்கம் புகுவான் என்ற கருத்தமைந்த பாடலும் இந்நூலில் உண்டு. குளத்தை தோண்டுதல், மரக்கிளைகளை வெட்டி நடல், பாதைகளை அமைத்தல், மேடான நிலங்களை உள் தோண்டல், உழுகின்ற வயலாக்குதல், வளம்படத் தோண்டி கிணற்றை உண்டாக்குதல் ஆகிய ஐந்தும் மிகுதியாக செய்தவனே ஸ்வர்க்கம் புகுவான் என்கிறார் காரியாசான். இன்றைய நவீன உலகத்தில் இது ஆய்விற்குரியது, கூர்ந்து நோக்க வேண்டியது. ஏனெனில் இயற்கையை நாம் அழித்தோமானால் பூமி வெப்பமயமாகும், அதனால் ஏற்படக்கூடிய இழப்புகள் அதிகமாகும் என்பதை நாம் கண்கூடாக காண்கிறோம். காரியாசான் சிறுபஞ்ச மூலம் என்ற நூல் வாயிலாக பண்டைய தமிழரின் வாழ்வியல் மதிப்பீடுகளை எடுத்து கூறுகின்றார். அறநெறிகளே சிறந்த வாழ்க்கைக்கு வழிகாட்டி என்பதை விளக்குவதே இந்நூலின் நோக்கமாக அமைவதை காணலாம். அவ்வாறு விளக்கும்போது விலங்குகளையும் மரங்களையும் பறவைகளையும் ஒப்பிடுவது சிறப்பாக உள்ளது. பூவாது காய்க்கும் மரங்கள், பூத்தும் காய்க்காத மரங்கள், காக்கைகள், செவ்வெறும்புகள், நண்டு, சிப்பி, வேய், காதலி ஆகியவற்றின் இயல்புகள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. நன்மை தருவன, தீவை தருவன, நகைப்பிற்குரியன என்ற வாழ்வியல் உண்மைகளை எடுத்துரைக்கின்றார். உறுதிப் பொருட்களை எடுத்துரைக்கும் காரியாசான் அறவழியில் நில்லுங்கள் என்று ஊக்கப்படுத்துகிறார். ஐந்து வேர்கள் உடல்நோயை தீர்க்கின்றன. அதுபோல் இங்கு கூறப்படும் உறுதிப் பொருட்கள் வாழ்வை தெளிவாக உணர்ந்து கொள்ளவும் வழிநடக்கவும் துணை புரிகின்றன. பிறவி பிணியை தீர்க்கவல்ல அருமருந்தாகவும் அது அமைகின்றது. சிறுபஞ்ச மூலம் கூறும் பொருள் நெறிகள் இவையே. நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.